Film today நேயர்கள் வெங்கடேசன் பணிவான வணக்கங்கள். நடிகர் விஜய் அவர்களும் அவருடைய மகன் சஞ்சய் அவர்களும் பேசிக்கொள்கிறார்களா இல்லையா அப்படின்ற ஒரு டவுட் எல்லாருக்குமே வந்துட்டுருக்கு. ஏன்னா பொது வழியில் இரண்டு பேர் இணைந்து நம்ம எந்த ஒரு ஃபோட்டோவும் பார்க்கல. ஏன் அப்படின்னா இப்போ லியோட வெற்றி விழா நடக்கிறப்ப கூட பார்த்தீங்கன்னா அவருடைய அப்பா அம்மா கூட வந்திருந்தாங்க. பட் ஆனால் சஞ்சயோ சங்கீதாவோ ஒரு மகளோ வரவில்லை. இது வந்து அவங்க குடும்ப பிரச்சனை, அதை பற்றி நம்ம பேசுறதுக்கு இங்கே விருப்பம் இல்லை. பட் இப்போ என்ன பிரச்சனைனா, லைக்கா தயாரிக்கிற ஒரு படத்தில் வந்து சஞ்சய் டைரக்டர். சஞ்சய் வந்து வெளிநாடுகளில் வந்து டைரக்ஷன் சம்மந்தமாக படித்தவர். அதனால் வந்து அடுத்த படத்தை டைரக்ட் பண்ணுறதுக்காக உள்ள வந்திருக்காரு. அதை வந்து லைக்கா நிறுவனம் தான் கொடுக்குது. அது வந்து லைக்கா வந்து விஜயோடைய பையன் அப்படின்றதுக்காக கொடுத்துருக்கா அப்படின்னு கேள்வி எழுதுறப்ப இல்லை, அது வந்து அஜித்தினுடைய மனைவி ஷாலினாவை ப்ரெஷர் பண்ணி வாங்கி கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு இதை சொல்கிறாங்க. அது எந்தளவு உண்மைன்னு தெரில. இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, விஜயோடைய மாமனாராக இருக்கிறவர் வந்து லண்டனில் தொழிலதிபராக இருக்கார் சங்கீதா அப்பா. அவரும் வந்து லைக்கா சுபாஷ்கரன் வந்து நெருங்கிய நண்பர்கள். அவங்களுடைய தாத்தா, அதோட சஞ்சய் தாத்தா தான் ப்ரெஷர் பண்ணி இந்த வாய்ப்பு வாங்கி கொடுத்தாருன்னு சொல்கிறாங்க. எது எப்படியோ லைக்கா நிறுவனம் வந்து திரு சஞ்சய் அவர்களுக்கு தான் ஒரு படம் இயக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுத்தது நம்ம வரவேற்போம். இப்போ சஞ்சய் அவர்கள் வந்து ஒரு கதையை வச்சிருக்காரு. இந்த கதைக்கு காரணம் கதாநாயகங்களை ஒவ்வொருத்தரையும் தேடிட்டு இருக்காரு. பட் அவர் நினச்ச மாதிரி எந்த கதாநாயகருக்கும் அவருக்கு கோஆப்ரேட் பண்ணலை. ஏன்னா இப்போ எப்படி துருவ் விக்ரம் வந்து விக்ரம் ரிலீஸ் பண்ணுறப்ப தோள் மேலே கையை போட்டு என் பையன் நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன், என் பையனை நீங்கள் வளர்த்து விடணும், என் பையனுக்கு உங்கள் ஆதரவு தரணும்னு சொல்லி ஒரு பொது வழியில் சொல்லி அவருடைய ரசிகர்களெல்லாம் அவர்களை மனமாற்றம் பண்ணுற வேலையை திரு விக்ரம் அவர்கள் எப்படி பண்ணாரோ, அதேமாதிரி திரு விஜய் அவர்கள் திரு சஞ்சய் அவர்களை பொது வழியில் வைத்து என் மகன் வந்து வெளிநாட்டெல்லாம் போய் டைரக்ஷன் சம்மந்தமான படிப்பு படிச்சிருக்கான், என் மகனை நீங்கள் ஊக்குவிக்கணும், என் மகனை வந்து மிகப்பெரிய ஒரு டைரக்டர் ஆக்கணும், உங்களை ஆசைகள் வேணும், உங்களுடைய அனுபவம், என்னுடைய அனுபவம் மட்டும் இல்லாமல் என்னுடைய ஆசீர்வாதம் மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆசைகளும் அவருக்கும் உங்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் தான் அவர் திரைப்படத்தில் மிளிர முடியும். ஸோ அவருக்கு வந்து உங்களுடைய எல்லாருடைய பிளெஸிங்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி விஜய் கேட்டிருந்தாருன்னா கண்டிப்பாக எல்லா நடிகர்களும் இதை காது கொடுத்து கேட்டிருப்பாங்க. விஜய் சாரே தன் மகனை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு, அவரே வந்து ரெக்வஸ்ட் பண்ணுறாரு, அவர் மகனுக்கு நல்ல வாய்ப்பு தரணும் அப்படின்னு சொல்கிறத எல்லா நடிகர்களும் உள்வாங்கியிருப்பாங்க. விஜய் சாருக்காக யாருன்னா வந்து கால் ஷீட்டும் கொடுத்துருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்து லைக்காவில் போய் வாய்ப்பு பெறுறாரு, லைக்காவுடைய சுபாஷ்கரன் லெட்டர் கொடுக்குறாரு, இவங்க வாங்குறாரு, தமிழ்குமரன் கூட இருக்கார், அவருடைய அம்மாவுக்கு சங்கீதாவோ, அவங்க தாத்தாவான எஸ்எஸ்சியோ, பாட்டியான சோபாவோ, அவருடைய அப்பாவான விஜயோ யாருமே எந்த ஃபோட்டோவும் இல்லை. இவங்களுக்கு எல்லாம் இவர்களெல்லாம் ஒருத்தர் கூட சஞ்சய்க்கு இன்றைக்கு வரையும் வாழ்த்துன்னு சொல்லலை. விஜய் வந்து வாயை திறந்து என் பையன் டைரக்ட் பண்ண போகிறான், அவனுக்கு என் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்னு அவரும் சொல்லலை. அப்போ ஏதோ ஒரு பனிப்போர் சஞ்சய்க்கும் விஜய்க்கும் போய் கொண்டிருக்கிறது, ஏதோ ஒரு பனிப்போர் சஞ்சய்க்கும் விஜயோட குடும்பத்தில் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் நாம் வந்து அறிகிறோம். ஏன்னா என் மகன் வந்து உலகை பார்க்கும், நான் பார்த்த உலகத்தை விட பெரிய பெரிய உலகத்தை என் மகனை பார்க்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொரு தாய்மா ஒவ்வொரு தந்தைமார்களும் தன் மகனை தோளில் வந்து தூக்கி கொண்டு தன் உயரத்தை விட அதிகமான உயரத்தை என் மகன் உலகத்தை பார்க்க வேண்டும் சொல்லி கொண்டாடுவாங்க. இதுதான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருடைய தந்தையார்களுடைய இயல்பு. ஒரு தந்தையார் வந்து திருவிழாவுக்கு போனோம்னா தன் மகனை தூக்கி தோளில் வச்சுப்பார். தான் பார்க்காத உயரத்தை, தான் பார்க்க முடியாத கடவுளை, தான் பார்க்காத நல்ல விஷயங்களை தன் மகன் பார்க்கணும்னு தோளில் வச்சு கொண்டாடுற தந்தையார் தான் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் தன் மகன் ஒரு படத்தை இயக்க போகிறான், ஒரு வாழ்த்து சொல்ல, எதுவுமே சொல்லாதப்ப ஏதோ ஒரு பணிப்போர் போயிட்டு இருக்கிறனால இந்த சஞ்சய் அவர்கள் எங்கெங்கு போய் எந்தெந்த ஹீரோட்ட கதை சொல்லி வாய்ப்பு கெடுக்கிறாரோ அங்கெல்லாம் வாய்ப்பு அடைக்கப்படுகிறது. முதல் முதல்ல விஜய் சேதுபதி தான் அவர் படத்தில் நடிக்க போகிறதா சொன்னாங்க. விஜய் சேதுபதி கதையெல்லாம் கேட்டு கால்சீட் இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் சிவகார்த்திகேயன் போய் சொல்லியிருக்காரு. சிவகார்த்திகேயனுக்கும் விஜய்க்கும் ஏற்கனவே ஒரு பணிப்போர் போயிட்டு இருக்கு. அதனால இது தேவையில்லாம நம்ம இது கால்சீட் கொடுத்து விஜய் சார் ஏன் கெட்ட பேர் வாங்கணும்னு சொல்லி சிவரா கார்த்திகேயன் நடிக்கிறதுக்கு மறுத்துட்டாரு. சரி, மலையாளத்தில் போல துல்கர் சல்மான் உள்ள கொண்டு வரலான்னு சொல்லி அங்கேயும் போய் ட்ரை பண்ணியிருக்காரு. அங்கேயும் வந்து தரேன் தரேன்னு சொல்லிட்டு அங்கேயும் கை வச்சுட்டாங்க. ஒரு கட்டத்து மேலே திரு சஞ்சய் என்ன நினைக்கிறாருன்னா, நம்மளோட உயரம் மிகுந்தவர்கள்ட்ட போய் நம்ம கதையை சொல்லி கன்வின்ஸ் பண்ணுறது வேஸ்ட்டு. அப்போ நமக்கு சமமானவர்கள், நம்மளுடைய வயது ஒட்டவர்கள், நமக்கு கூட பழகியவர்கள், நம்ம சமகாலத்தில் சினிமாவில் இருந்தவர்கள், நம் சமகாலத்திலே நம்மளோட நடித்து நம்மளோட பழகுன யார் யார் சினிமாவில் பிரபலமாக இருக்காரோ அவர்களை வைத்து ஒரு யூனிட் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் துருவ் விக்ரம் சொல்கிற விக்ரமுடைய பையனுக்கு வந்து கதாநாயகனாக போடுறேன்னு சொல்லி இப்போ ஒரு அறிவிப்பு வெளியிட்டாங்க. முந்தானத்தில் இணையதளத்தில் வருது. இந்த படத்துக்கு மியூசிக் யாருன்னா அமீன், ஏஆர் ரஹ்மானுடைய பையன் அமீன். அதே மாதிரி இந்த சமகாலத்தில் அவருடைய யார் யார் டெக்னீஷியனாக அவர் வயது ஒட்டவர்கள் எல்லாரும் உள்ளே கொண்டு வந்து இதன் மூலம் லைக்காவுக்கு வந்து ஒரு படத்தை ஹிட் கொடுக்கணுன்றதுல சஞ்சய் மிக தெளிவாக இருக்கிறார். நான் என்னுடைய கதையை நம்புகிறேன், எனக்கு பெரிய ஹீரோ தேவையில்லை, பெரிய மியூசிக் டைரக்டர் தேவையில்லை, பெரிய ஒளிப்பதிவாளர் தேவையில்லை, என் கதை எனக்கு ஜெயிக்கும். அதற்கேற்ற மாதிரி இப்போ லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் வந்து நிறைய நஷ்டங்களை சந்திச்சதுனால ஃப்ரேம் டு ஃப்ரேம் சொல்லிட்டு இளம் இயக்குநர்கள் வாய்ப்பு கொடுக்குற வேலையும் தொடங்கியிருக்காங்க. ஸோ புது இயக்குநர்கள் மூலம் நம்ம வந்து மிகப்பெரிய லெவலில் இட்டு கொடுக்க முடியும். லைக்கா எப்படி இறங்கி வந்திருக்கிறதோ அதே மாதிரி திரு சஞ்சய் அவர்களும் என்னுடைய தந்தையோடைய நிழலில் நோக்கி நான் நகர மாட்டேன், என் தந்தையோட நிழலில் வைத்து அவருடைய புகழ் வெளிச்சத்தை வைத்து நான் கால்சீட் கேட்டதை யாருமே கொடுக்கல, மதிக்கலை. அப்போ என்னுடைய கதைக்கும் நான் சொல்கிற வியூங்களுக்கும் யார் யார் ஒத்து வராரோ அவரை வைத்து நான் படம் எடுக்க போகிறோன்னு தன்னம்பிக்கையுடன் படம் எடுக்க போகிறார். அவர் சொன்ன மாதிரி அந்த சம வயது விட்டவர்களை டெக்னீஷியனை வச்சு அவர் படங்கள் எடுத்தது மிகப்பெரிய ஹிட்டானா கண்டிப்பாக விஜய்க்கு அது மகிழ்ச்சி தருமா மகிழ்ச்சி தராதான்னு தெரியல. ஆனால் விஜய்க்கும் அவருக்கும் ஏதோ ஒரு நெருடல் இருக்கிறது, ஏதோ ஒரு பணிப்போர் போய் கொண்டிருக்கிறதே அப்படின்னு சொல்லி அவருக்கு கால்சீட் மறுத்த அந்த நடிகர்களிடம் கண்டிப்பாக அந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நம்ம வந்து ஒரு கண்டனத்தை தெரிவிக்கிறோம். ஏன்னா வளர்கிற பையனுக்கு கண்டிப்பாக நீங்கள் தூக்கி விடணும். விஜய் சார் பையன்றது உங்கள் பையன் மாதிரி தான். அவருக்கும் இவருக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறதுனால அவருடைய படைப்பு திறனில் நடிக்க மாட்டேன்னு சொல்லி நிறைய பேர் விலகுனது ஒரு வருத்தம் தரக்கூடிய செய்தி. ஆனால் யார் விலகினாலும் என் கதையில் நம்பிக்கை இருக்குன்னு சொல்லி தன்னம்பிக்கையுடன் போராடுகிற விஜயோட மகனாக இருக்க சஞ்சய்க்கு கண்டிப்பாக நம்ம வாழ்த்துக்கள் சொல்லணும். மக்களும் அவர் படம் எடுத்தால் அது கொண்டாடணும். தான் வந்து மிகப்பெரிய இயக்குனர்ன்ற ப்ரூவ் பண்ணுறதுக்கு அந்த தன்னம்பிக்கைக்கே நம்மளுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நாள் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.